சங்கீதாவுக்காக விஜய் அவரு ஜோதிடரை பார்த்து இப்படி ஒரு முடிவு எடுத்தாரா? சிம்ரன், அசின், நயன்தாரா இவங்க எல்லாரையும் இப்படிதான் துரத்துனாங்க, இதுதான் நடக்குதுன்னு பிரபலம் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. ஏழு வருஷமா சொன்னதை செஞ்சிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன் அவருன்னு என்ன விஷயம் வெளியாகிருக்கு? அடுத்தவங்க பேரை கெடுக்கிறதுக்காக உழைக்கிறாங்க அப்படின்னு தனுஷ் அவரு ரொம்ப கோவமா பேசினது நயன்தாரா அவங்கள தானா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுல இருந்தே அவரை பத்தின ஏகப்பட்ட செய்திகளை விடாம எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஜய் அவரு சமீபத்துல கல்வி விருது வழங்குற விழாவில கலந்துகிட்டாரு. இதுல அவர் கலந்துகிட்டப்ப எப்பவுமே அவரை பத்தி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நோட் பண்ணி சமூக வலைதளத்துல வைரல் ஆக்குவாங்க இல்லையா, அதே போலதான் இப்பவும் ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அதாவது விஜய் அவர் இப்ப சிவப்பு சந்தன மாலை அணிஞ்சுக்கிட்டு வலம் வராரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. டென்ஷன் அதிகமா இருக்கிறதுனால அந்த டென்ஷனை குறைச்சு மன நிம்மதியோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுச்சேரியை சேர்ந்த ஜோதிடர் ஒருத்தரை வந்து சந்திச்சிருக்காராம். மனைவி சங்கீதா அவங்களோட போய் தான் சந்திச்சிருக்காராம். அவரோட டென்ஷன் குறையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாலைய அணிய சொல்லியிருக்காங்களாம். பஞ்சபூதங்களோட ஆதரவு கிடைக்கும், டென்ஷன் குறையும், மன உறுதி அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு விஷயத்த விஜய் அவர் வந்து முடிவெடுத்து பண்ணியிருக்காராம். அந்த ஜோதிடர் சொன்னதுனாலதான் இவர் வந்து அந்த மாலையை அணிஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாகி இருக்குங்க. இது சமூக வலைதளத்துல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சிம்ரன், அசின், நயன்தாரான்னு நிறைய நடிகைகளை இப்படித்தான் துரத்துனாங்க அப்படின்னு பிரபலம் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் சமீபத்துல பாத்தீங்கன்னா பிரேமம் படத்தை தொடர்ந்து மலையாளத்துல பட வாய்ப்புகள் எனக்கு அமையல அப்படின்னு சொல்லி அனுபமா அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. மலையாள சினிமாவில நிறைய பேர் என்னை வந்து தவிர்த்தாங்க, எனக்கு நடிக்க கூட தெரியலன்னு ட்ரோல் பண்ணாங்க, எனக்கு படத்துல வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதை பத்தி பேசின சுரேஷ் கோபி அவரு அனுபமா தன்னோட மனசுல இருந்து வெளிப்படையா பேசிட்டாங்க. இப்படி நடக்கிறது முதல் முறை கிடையாது, அவங்க சொன்னதுல உண்மை இருக்கு. இதே போல நடிகை சிம்ரன் அவங்களுக்கும் நடந்திருக்கு. சிம்ரனும் முதல்ல மலையாளத்துல வந்தாங்க, நிராகரிக்கப்பட்டாங்க. அப்புறம் அவங்கள நடிக்க வைக்க அவங்கள தேடி சென்ற முன்னணி இயக்குநர்களை பத்தியும் எனக்கு தெரியும். சிம்ரன் மட்டும் இல்ல, கேரளாவை சேர்ந்த அசின், நயன்தாரா இவங்களுக்கும் இந்த மாதிரிதான் பிரச்சனையாச்சு. அதே போல அனுபமா அவங்களுக்கும் நிச்சயம் எல்லாமே நடக்கும், எல்லாம் மாறும், நான் அதுக்காக பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு பேசியிருக்காரு. அதே போல சிவகார்த்திகேயன் அவரு சொன்னதை வந்து விடாம செய்துட்டு இருக்காரு, ஏழு வருஷமா படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு சொல்லி நெல் ஜெயராமன் அவரு மறைஞ்சதுல இருந்து இப்ப வரைக்கும் அவர் தான் எங்களை பாத்துக்கிறாரு அப்படின்னு அவருடைய மகன் சொல்லியிருக்காரு. இப்ப வரைக்கும் படிப்பு செலவு அவர் தான் ஏத்துக்கிறாராம். கோயம்புத்தூர்ல இருக்க கற்பகம் கல்லூரியில தான் வந்து மறுபடியும் படிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காராம். நெல் ஜெயராமன் அவர் உயிரோடு இருந்திருந்தா மகன்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருப்பாரோ அது எல்லாத்தையும் இப்ப வரைக்கும் சிவகார்த்திகேயன் அவரு பண்றாராம். இவரோட நல்ல மனசை எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே போலதான் தனுஷ் அவர் வந்து ரொம்ப கோவப்பட்டு, அதாவது ஒருத்தவங்க நல்லா வளர்ச்சி அடையறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி கீழே தள்ளி விழுறா அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் எல்லாருமே இருக்காங்க. நான் வந்து இதுல நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். கையேந்தி பிச்சை எடுக்கும் போது தான் தெரியுது நாம ஓடுற ஓட்டம் எல்லாம் அர்த்தம் இல்லாதது அப்படின்னு சொல்லி. அவ்வளோ போட்டி, அவ்வளோ பொறாம. முன்னாடியெல்லாம் நம்ம பெரிய ஆளாகணும் அப்படின்னு உழைப்போம், நம்ம நல்ல பெயரை சம்பாதிக்கணும்னு உழைப்போம். ஆனா இப்பெல்லாம் அடுத்தவங்க உழைப்பை எப்படி கெடுக்கிறது, அடுத்தவங்க பேரை எப்படி கெடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக உழைக்கிறோம். அது போன்ற ஆட்கள் ஒரு வாட்டி கை நீட்டி பாருங்க, சாப்பிடுற ஒரு வேளை சோற்றுக்கு எவ்வளவு நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு தனுஷ் அவர் பேசின விஷயங்களை பார்த்து நயன்தாரா அவங்கள தாக்கி தான் இவர் இப்படி பேசியிருக்காருன்னு ஒரு சில விஷயங்கள் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.